Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் அசோக் லைலாண்ட் டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அசோக் லைலாண்ட் டிப்பருங்க, மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. டயர் ஆறு டயருமே வந்து ரீசெண்டாக வந்து மாற்றிருக்காங்க. பேப்பர் எல்லாமே வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அசோக் லைலாண்ட் டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.